மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஆத்தா மீனா, மீனா என்னத்தா பண்ணிக்கிட்டு இருக்க? அதுவாத்த சுருளி மாமா வந்து லிஸ்ட்ல உள்ள எல்லா பொருளும் சரியா இருக்கான்னு பார்க்க சொன்னாங்க, அதை தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்துமா மீனா? சொல்லுங்க அத்தை, சமையலுக்கு எதுவும் பொருள் தேவையோ? எதுவும் வேணுமா? அந்த முந்திரி பருப்பு பாக்கெட் ரெண்டு மூணு கிடக்குல, அதுல ஒரு பாக்கெட் எடுத்துக்கிட்டா. அதுக்குள்ளே பாயசம் பண்ணிட்டாங்களா? அடி இருமுடி, நொக்க கறி கறி காதுல பற்ற போது சமைய கனவு சொல்றதை விட எஸ் டானே போட்டுக்க ஒரு பாக்கெட் கேட்டு எடுத்துட்டா வாயெல்லாம் நம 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 நமன்னு சும்மா ஒரு மாதிரியா இருக்கு. அந்த கிறிஸ்துமஸ் பழம் ஒரு பாக்கெட், அந்த முந்திரி பருப்பு ஒரு பாக்கெட் எடுத்து தாமடி. இவளுக்கு எல்லாம் சொல்லணும். அத்தை, நீங்க சின்ன பிள்ளைய விட மோசமா இருக்கீங்க அத்தை. இருங்க அத்தை, எடுத்தாரேன். நம்ம வீட்டுக்காரிய விட இவன் நல்ல பிள்ளையால இருக்கிறான். நொக்காக்காரி ரொம்ப மோசம் முடி மீனா, நீ நல்ல பிள்ளையா இருக்கிற. அதை கட்டி கூட்டிட்டு வந்ததுக்கு இவளை யாரும் நம்ம வீட்டுக்கு மருமகளா கட்டி கூட்டிட்டு வந்திருக்கலாம். என்ன பண்ண, இது யார விட்டது? இப்ப மட்டும் என்னமா குறைஞ்சு போச்சு? என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுப்புட்டு என் தங்கச்சியை கட்டி வைங்க. இந்த யோசனை நல்லா இருக்கே, ஏன் புத்திக்கு தோணாம போச்சத்தில? இதை எப்படி பண்றது? யோசனை தானே? எத்தை திரும்ப நான் சொல்றேன். யோசனை சொல்லிடுவோமா? என்ன மாமியார் சாமி பேச்சு கீச்சுல ஒரு மார்க்கமா வருது. நீங்களா சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும் தான் நல்லதுங்க. சான்ஸ் மட்டும் உனக்கு கிடைச்சிச்சுனே எல்லா திருளாலங்கடி வேலையும் பார்த்து விடுறது. கேளவி கேளவி போய் வேலை வெட்டிய பாப்பியா? இப்பதான் மருமக கொண்டு வராங்களா வீட்டுக்கு மருமகன். அடி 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 சும்மா வேலையை எடுக்க முடியும். அடி வேலையை எடுக்க சொன்னதெல்லாம் வேலையை எடுப்பா இவ. ஆமா, உங்களுக்கு இப்ப இங்க என்ன சோழின்னு கேக்கேன். அங்க வெளி வேலையெல்லாம் அம்பிட்டு கிடக்குது, சாமியுமே வர்றாங்களா என்னன்னு ஆக முடியும். பூஜைக்கு பேசாம அந்த வேலையை பார்க்காம என்ன மீனா கண்ணா விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் மீனா இப்ப எதுக்கு கிளம்பி வந்து நின்னுக்கிட்டு இருக்குது? அது வந்துக்கா அங்க என்ன உசு உசு புசு புசுன்னு நாகப்பா பெருமை நான் படம் எடுக்கிற மாதிரி உசு அசு உசு அசுன்னு. ஆ சொல்லுடி நீ. அது வந்து அது வந்துக்கா அத்தைக்கு வாயெல்லாம் நம்ம நமக்கு தான் ஏதாவது சாப்பிடும் போல தோணிக்கிட்டே இருக்கா. அதான் கிறிஸ்மஸ் பழமும் முந்திரி பருப்பு இதெல்லாம் கேட்டாங்கக்கா. அததான். ஐயே, வீட்ல விரதத்துக்கு சமைக்கும் போது இப்படி எச்சு பண்ணலாமா? எத்தை உங்களை அங்க பாரு, நெட்டவள்ளி ஒரு வேலையும் தெரியாதவளே அதை பண்ணியாச்சா இதை பண்ணியாச்சா அப்படி ஓடி இங்கிட்டு கூத்தனுக்கு ஓடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. பத்தாக்காங்க ஒரு ஆளா கிடந்து மாங்க மாங்க பாத்துக்கிட்டு இருக்குது. சாமி நீங்க எதையாவது ஒரு வேலையை பார்க்கலாம்ல கையில எடுத்துக்கிட்டு. இப்படி திங்க தேடுறா திங்க தேடுறது பச்சை பிள்ளையில திங்க தேடிக்கிட்டு இருக்கு.
போ கிழவி, நீ குடுக்காத மீனா. அதனால விரதத்துக்கு சமைக்கும் போது கொடுக்கப்படாது. அடியே, ஏய் நான் பச்சை பிள்ளையா திங்கிறதுக்கு தேடுறதுக்கு லோச்சு ஒரு மாதிரி ஒரு மாதிரி கிர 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 கிரன்னு பட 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 படன்னு வந்துச்சு. அதுதான் எதை எடுத்து வாயில போட்டுக்கிறோமேன்னு பார்த்தேன். நெசத்துக்கு தானே தலை கிர கிர கிரன்னு சுத்துதா? லோச்சு வரும் தெரியுமா? சரி மீனா, அந்த ரெண்டு சாக்லேட் எடுத்து போடுறீ. சரி வாயில போட்டுக்கிறீங்க. வேலை அம்பட்டு பெண்டிங் கிடக்குது, இப்பதான் வந்து திங்க தேடிக்குது. போங்க வாங்கிக்கிட்டு போய் வேலையை பாருங்க போங்க. இப்ப அந்த சாக்லேட் சப்பி கரைஞ்சு வாய்க்குள்ள போறதுக்குள்ள கட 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 கடன்னு எல்லா வேலையும் முடிக்கணும். வெனகாரி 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 வந்தவன வெட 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 வெடன்னு ஆடுது. கால் கை மேல கலெக்டரா மாத்தவ மாதிரி ஆடுது கிடந்து. லோச்சு மாதிரி பிரச்சனை தலை சுத்துதுன்னு சொல்றேன். ஒரு மாமியான அக்கறை இருக்கா, ஒரு பொறுப்பு இருக்குதா? சாக்லேட் சாப்பிட்டு ஓடி போய் வேலையை பாருன்னு மிரட்டி விடுறா. என்ன காலம்.
முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகரே முப்பத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்து எம்மம்மை பாருமையா, வந்து என்னென்னை பாருமையா, தன தன்னானே தன்னாரே, தன தன்னாரே தன்னாரே.
யார் அது சட்டி பானைக்கு டவுசர் பனியன் போட்டு விட்ட மாதிரி நிக்கிறேன்? டேய் டேய்
அக்கா, அது அக்கா, நான் சமையலுக்கு வந்திருக்கேங்க்கா. எங்க மாமா வந்து பின்னாடி போயிருக்காரு, கொஞ்சம் அர்ஜென்ட், அதனால போயிருக்காரு. அதனாலதான் நான் வந்து கிண்டிக்கிட்டு இருக்கேன் கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
டேய், இது சமையல், என்னத்தையாவது போட்டு கிண்டிக்கிட்டு தொலைச்சிடாத. சட்டி உயரத்துக்கு கூட இல்ல, உள்ள சமைக்க வச்சாங்க. சட்டிக்குள்ள உள்ள கவுந்துட போற, பாத்துடா.
ஹலோ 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 ஹலோ, என் தொழிலை பத்தி தப்பா பேசாதீங்க. செய்யும் தொழிலே தெய்வம் தெய்வம். ம், நான் எத்தனை வருஷம் சமைச்சிட்டு இருக்கேன், என்னை நீ இப்படி பேசக்கூடாது. மரியாதை மரியாதை கொடுத்து பேசணும்.
இருந்தாலும் டேய், இனிமே அடுப்ப குறை, அடுப்ப குறை. என்ன திறந்தாலும் இங்க கொஞ்சம் தள்ளி வா, தள்ளி வா, சட்டி விட்டு கொஞ்சம் தள்ளியே நில்லு.
முடியாது முடியாது முடியாது, அதெல்லாம் உங்க பேச்சாலும் கேட்க முடியாது. அப்ப ஏதாவது கறி போச்சுன்னா எங்க மாமா வந்து என்ன என்ன கேட்பாரு, உங்களுக்கு கேட்பாங்களா?
இவனை பார்க்கும்போது ஒரு மாதிரி சந்தேகமா இருக்குதே. நான் சமைச்சே தீர்வேன் அப்படின்னு பயவுல நிக்குதே. பத்தக்கடை ஏது கேட்டுக்குவோம். ஏ பத்தக்கா, பத்தக்கோ,
ஏ மீனா, மீனா சீக்கிரம் கொண்டுட்டு வாமா. அத்தை காய் நறுக்கிட்டு இருந்தாங்களா வீட்டுக்குள்ள, நறுக்கிட்டாங்கன்னா எடுத்துட்டு ஓடியா. தக்காளி வெங்காயம்லாம் வதங்கி பிடிச்சு பெருசா கொண்டுட்டு வாப்பா.
ஏ பத்தக்கோ, பத்தக்கா.
என்ன இப்படி பத்தக்கா கச்சிருக்க? ஆமா, ஏன் இப்படி இழைக்கிற? பொத்தக்கா பொத்தக்கா தத்தக்கா பொத்தக்கான்னு ஓடியாரு. என்ன அப்படின்னு வேலை வெட்டி ஒண்ணு நீ பார்க்கலையே இழைக்கிற அளவுக்கு.
ஐயோ, பாக்குற வேலையில போட்டு வரச முடியாக்கா. அங்க ஒரு பையன் ஒன்ன மாதிரியே ஒரு பையன் டவுசர் மணியை போட்டுக்கிட்டு தத்தக்கா பத்தக்கா தத்தக்கா பத்தக்கா குதிச்சு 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 கரண்டி போட்டு கிட்டிக்கிட்டு இருக்காக்கா. சீக்கிரம் வாங்க வந்து பாருக்கா.
அடி மாவளே, அடி இவளே, நான பையனும் டவுசரமா போட்டுக்கிட்டு திரியிறேன், என்ன மாதிரில இருக்கானா? அந்த தம்பியில நல்லா தான் சமைக்கிற தம்பியா சமையக்காரங்க கூட்டி என்ன விட்டுட்டு போயிருக்காங்க. கூட மாட ஒத்தாசைக்கு பார்க்க சொல்லி அதெல்லாம் நல்லா தான் பாப்பானா. சும்மா உன்னை விட அவன் நல்லா ஹெல்ப் பண்ணுவானா ஹெல்ப்.
அப்ப சமையல் பண்ண வந்தவர் தான் வரும். எதுக்கு ஒரு ஐடி கார்டு ஐடி கார்டு கழுத்துல தொங்க விட்டுக்கிறது இல்ல? பார்த்தவனே அப்படி தெரியல, அடையாளம் கிடையாது, உங்க அடையாளம் ஒண்ணும் அப்படி தெரியாம இருக்கும், டவுட் வருதுல. ஏக்கா இப்பவும் சொல்றேன், எனக்கு டவுட்டா இருக்கு. ஏற்கு ஒரு டைம் போய் செக் பண்ணி பாத்துக்க. அந்த பெரியவர் யாரையும் காணா, இவன் தான் இப்படி குதிச்சு குதிச்சு கிட்டிக்கிட்டு இருக்கேன். அது வேற என்ன வரைக்கும் உள்ள விழுந்தாலும் விழுந்திருப்பேன் அநேகமா. வந்து வந்து ஏற்கு ஒரு டைம் பாத்துருக்கேன்.
போமடி, உனக்கு வேற வேலை வெட்டி இருந்தா போய் பாரு. உனக்கு என்னங்க சோழியே? சமையல் நடக்கிற இடத்துல உனக்கு என்ன சோழின்னு கேக்குறேன். பா, அதெல்லாம் அந்த பையன் நல்லா தான் சமைப்பேன். சும்மா அதை போட்டுட்டேன் இதை போட்டுட்டேன் அதை பண்ணிவிட்டேன் இதை பண்ணிட்டேன் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துருவாங்க கம்ப்ளைண்ட்டுக்கு. போ போய் வேலையை பாரு போ. என்ன சொல்லுறல? அதெல்லாம் அவன் நல்லா தான் பாப்பேன்னு. அப்புறம் என்ன உனக்கு இன்னும் டவுட் விட்டுன்னு? போ, அதெல்லாம் நல்லா கிண்டுவேன் பாப்பேன். நீ போ அங்கிட்டு இங்க இங்க நின்னு சும்மா என்னைய டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காமே.
ஹம்
அடி அடி அடியா அடியே நெட்டுக்குட்டியே, அடி போற வழியில அப்படியே அது மீனா குட்டி இருந்தா அந்த காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த காய்கறி அப்படியே இங்க அள்ளிட்டு வர சொல்லு.
நினைச்சேன் இந்த வேலைக்கு தான் ஓட நடக்க வேலைக்கு தான் என்னை வந்து யூஸ் பண்ணிக்கிறது. யூஸ் பண்ணி நல்ல குந்தானியத்தை நல்ல தரையில நல்லா படைக்கு பண்ணி உட்காந்துட்டாங்கன்னா எந்திரிச்சு போய் சொல்லி வாங்கிட்டு வர முடியாதான். அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, அதை சொல்லு, இதை சொல்லணும். அதெல்லாம் முடியாது முடியாது முடியாது. மெயின் வேலைக்கு எதையும் நீ சேர்த்துக்க மாட்டேங்கிறீல்ல. இந்த மாதிரி சில்லுவண்டி வேலைக்கு நான் பார்க்க முடியாது முடியாது. உன் படைக்கு தூக்கிட்டு போய் நீனே சொல்லி போய் பார்த்து கூட்டிட்டு வாப்பா.
இப்ப என்ன பண்ணி சொன்ன? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். வாய்க்கு வரத்த பக்கம் குந்தானி குந்தானி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன காதுல விழுந்துச்சே? ஒழுங்கா மரியாதை எங்க திரும்பி சொல்லு. சொல்லு என்ன சொன்ன?
ஐயோ அக்கா என்ன டென்ஷன் ஆயிப்போச்சு. வர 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 ரொம்ப கோவப்படுது. பிரஷர் மாத்திரை போட்டு ரொம்ப கோவத்தை கிளப்பி விடுதோ. முன்னாடி என்ன சொன்னாலும் மங்குடி மங்க மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இப்ப வாய்க்கு வரத்த பேசி போடுதே. ஆத்தி எஸ்கேப்.
வர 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 வாய் ரொம்ப நீளது அவளுக்கு. கொஞ்சமாவது என் மேல உள்ள பயம் இருக்குதா? வயசு வித்தியாசம் பார்க்காம பழகுறோம்ல, அதனால பேசுறேன். நாலு சப்பட்டி இழுத்து விட்டா சரி வருவேன்.
அக்கோ அதையும் நீ உட்கார்ந்த இடத்துலயே தான் திட்டிக்கிட்டு இருப்பியா? எந்திரிச்சு எந்திரிச்சா ஒண்ணும் பண்ண முடியாது. குந்தாணி குந்தாணி.
வந்தாங்க வைங்க, வந்தாங்க வைங்க, இடுப்புல உடைச்சு நான் விட்டு விட்டுறேன் பாத்துக்க. பேசுறதியா பேசிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு அடிச்சிட்டு போறா.
ஒரு பங்கன் கிங்ஷன் வந்தா எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து பண்றதுக்குள்ள நம்மளுக்கு பட பட படன்னு போதும் போதும் ஆகி போயிடுறேன். சமையலுக்கு சாமான் வாங்குறதுல இருந்து சமையலுக்கு ஆள் பிடிக்கிற வரைக்கும் அத்தனை வேலையும் ஆளினால் ஏ டு இசட் நம்மளே பார்க்க முடியாதா இருக்குப்பா. அப்பா எங்க இந்த வனரோசாவை காணா? வனரோசா இவன் எங்க இங்க வந்தான்? Hello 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 excuse me, இங்க ஒரு ஆள் இவ்வளோ உயரத்துல இருக்கிறேனே, கண்ணுல எங்கெங்கயோ அளவாயுதே, யார் தேடுறீங்க?
அது வந்து அவங்கதான். அவங்க இருக்காங்களா?
இங்க நிறைய அவங்க இருக்காங்க. உங்க அவங்க உங்க அவங்க எவங்க?
<laughs> அதுதான் மீனு.
இது மஞ்சள் மீனா, வெள்ளை மீனா, முரல் மீனா, என்ன மீன் சொன்னதுனே தெரியல தெரியும்.
ஐயோ விளையாடாதீங்க. இல்லைங்க, மீனா இருக்காங்கல்ல, மீனாவை தான் தேடி வந்தேங்க.
மீனாவா? அது என்ன இந்த கொணட்டில் வேற? ஏ தம்பி, அது என்ன இந்த கொணட்டலோட சொல்லிக்கிட்டு இருக்க? இங்க வேற நீ வந்த விஷயம் அவங்க அக்கா கறிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வையி, வன ரோசா பேர் தான் ரோசா, பாத்தின்னு வையி பத்திரக்காளி வேஷம் போட்டு போடுவா. பாத்தியா பாத்து.
ஐயோ அட இல்லைங்க, அவங்க பிரிண்ட் அவுட் கேட்டாங்கல்ல ஜாப்க்கு, அதுதான் எடுத்துட்டு வந்தேன். அர்ஜென்ட்னு வேற சொன்னாங்களா, அதான் மனசு கேட்கல, உடனே எடுத்துட்டு வந்த கையோட வந்து கொடுத்துட்டு போயிடலாமேன்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குதோ, இருந்தாலும் பரவாயில்ல அவங்க அர்ஜென்ட்னு சொன்னாங்க இல்லையா, அதனால கொடுத்துட்டு போலாம் தாங்க வந்தேன்.
ஐயோ ஐயோ, உங்க அன்னிக்கிட்ட கொடுத்து விடுறேன்னு சொன்னீல, இல்லாட்டி எனக்கு ஒரு போனங்கட போட்டுக்கலாம்ல. இங்க வந்து தொலைஞ்சுக்கிட்டு அவ கண்ணுல பட்டா அப்படித்தானே, நீ தொலைவியோ இல்லையோ என்னைய வச்சு சாத்தி புடுவாயா சாத்தி. என்ன தைரியம் இங்க வீடு வரைக்கும் வந்து புட்டு.
என்னங்க நீங்க ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இப்படி பேசுறீங்க? ஒரு பொண்ணுக்கு ஜாப் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? ஒரு பொண்ணு வேலைக்கு போனா எவ்வளவு கான்பிடண்டா இருப்பாங்க தெரியுமா? அவங்க சொந்த கால்ல நிக்கிறது அவங்க லைஃபுக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா? இந்த சொசைட்டில அவங்க ஒரு தன்னம்பிக்கையோட வாழ்றதுக்கு ஜாப் தாங்க செக்யூரிட்டி.
இது என்ன லாஜிக்கலா பேசுறேன்? செக்யூரிட்டிங்கிறேன், வாட்ச்மேனுங்கிறேன், என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். டேய் நல்லவனே, ஏப்பா நல்லவனே, நம்மளே கூப்பிடுவோமா இல்ல வாங்கி கொடுத்துருவோமா? ஆ, நல்ல மனுஷா, ஜாப்பு தானே உனக்கு தானே முக்கியம் தானே, அந்த பேப்பர் எங்க ரேட்டுங்க நான் கொடுத்துறேன். கொடுப்பேன், உடனே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். குடு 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 குடு, நானே அவட்ட கொடுத்துக்கிறேன்.
மறந்துடாதீங்க, மறக்காம கொடுத்துருங்க. அப்புறம் போயிட்டு வரேங்க.
ஏன் மனரோசா இவனை பார்த்தாவே ஒரு தப்பு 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 குழம்பு எடுக்கிறான். இவனை பார்த்தாவே டென்ஷன் ஆகுறா. ஆறு நல்ல வாட்ட சட்டமா இருக்கிறேன், தங்கச்சி இன்னும் கவுந்து உழவு பயப்படுறாளோ.
நெட்டு, என்னது கையில பேப்பரு? யார் வந்துட்டு போறது? யாரு?
ஆ அடியாத்தி, இது என்ன வனரோசா வந்து கேட்டவனே ஹார்ட்ல உள்ளதெல்லாம் கண்ணாடி மாதிரி உடையுது. இதுதான் நம்மளுக்கு கண்ணாடி மாதிரி இதயமோ? என்ன சொல்றது அவள்கிட்ட? அது ஒண்ணும் இல்லடி, அந்த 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 பையன் பேரு விஜய், விஜய் பத்தாக்களோட குழந்தை, குழந்தை பிள்ளை, அவர் தான் வந்துட்டு போறாரு.
யாரு? விஜய் தம்பியா? அந்த தம்பிக்கு இங்க என்ன வேலை? அந்த தம்பியா வந்துட்டு போகுது? எ- எதுக்குடி அந்த பையன் இங்க வந்துட்டு போகுது?
அது வந்து இந்த லெட்டர் பேப்பர் உங்க தங்கச்சிட்ட கொடுத்துட்டு போறதுக்கு வந்துட்டு போனாரு.
ஆ, அடியாத்தி, லெட்டரா? ஆ, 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 அந்த பையன் தான் கொடுக்குறான். நீ தைரியமா வாங்கி வச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன திமிரு இருக்கணும்? என்ன கொழுப்பு இருக்கணும்? அறிவு இருக்கா? மூளை இருக்கா? புத்தி இருக்கா? ஐயோ, இப்படி எதுவும் நடந்துடக் கூடாதுன்னு சொல்லி இப்படி தானே வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருந்தேன். அடி பாவி, அதுக்கு நீ ஏன் தொட போறியா? அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
மரோஸ் வாய மூடு வாய மூடு, ஒரு வார்த்தை பேசுனேன் ஐயோ என்ன இப்படி மறந்துறாங்க. ஆத்தி வந்ததான் வார்த்தையை சொல்லிவிடாத, சொல்லிவிட்டா என் மனசு தாங்காது தாங்காது தாங்காது. ஐயோ என்னைய பார்த்து என்ன கேள்வி சொல்லிவிட்டா? நீ சொல்ற மாதிரி இது லவ் லெட்டர் கிவ் லெட்டர் அந்த லெட்டர் இந்த லெட்டர்லாம் இல்ல இல்ல, இது வேலைக்கு இது application letter application letter print out எடுக்கணும்னு சொன்னால அதுதான் இது. சை, அதுதான் இங்க சடவுன்னு சொல்லிவிட்டு நான் தான் கொடுத்து விட்டு எடுத்து வச்சேன். அதை தான் அந்த பையன் கொண்டாந்து கொடுத்துட்டு போகுது, வேற ஒண்ணும் இல்ல.
ஷாப்புக்கு உள்ள லெட்டரா? வேலைக்குள்ள லெட்டரா? ஆ, அத்தாடி, இப்பதான் எனக்கு அ, இ- இத முன்னாடியே சொல்லி தொலைய முடியாதானே? கையில கட்ட கிட்ட மட்ட கிட்ட எதுவும் கிடைச்சிச்சா எடுத்து மண்டை பொளந்து விட்டுருந்துருப்பேன்.
அட கொப்போனே, கையில கட்டக்கிட்ட மட்டும் இருந்தா ஆத்தாடி நல்ல வேலையா போச்சே. இந்த ஆத்தா இந்த உன் தங்கச்சிக்கு இந்த சாப்புக்கு அப்ளிகேஷன் லெட்டர் நீயே கொடுத்துருமா, இந்த புடி.
நட்டு, இது வேலைக்குள்ளது தானே, வேற எதுவும் ஒண்ணும் இல்ல இல்ல. சரி அப்படா சரி, நீயே போய் கொடுத்துரு. கொடுத்து நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், போய் கொடுத்துரு. அந்த சாமிக்கு அலங்காரம் பண்ற வேலையெல்லாம் இருக்குது, அதை போய் என்ன ஏதுன்னு நான் பாக்குறேன்.
அத்தி ஒண்ணும் இல்லாத மேட்டருக்கே மண்டையை பொழந்துருன்னு சொல்லி சொல்றாளே. இந்த பயவுலைய ரெண்டு பேரும் பண்றது சரியில்லையே. இந்த பக்கீஸ் ரெண்டு பேரும் ஐயோ என் மா என் தலைக்கு வேக்காடு வைக்காம விடாதுகளோ, என் தலையை வகுந்துருவாளே உங்க அக்கா கறி வேற.
பூ மாலை அரிசி எல்லாம் சரியா வச்சிருக்காங்க.
சாமி, வேற எதுவும் எதுவும் வாங்கணுமா? எதுவா இருந்தாலும் சொல்லிருங்க. ஆளு அங்க வெளியில டவுன்ல தான் நிக்கிறாங்க, வரும்போதே வாங்கிட்டு வர சொல்லி போடுவோம்.
மாலை கதம்பா மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கியாச்சுலம்மா. அப்புறம் வேற ஒண்ணும் இல்ல. அப்புறம் சாமி சாமி இருக்குது தானே, அப்புறம் மத்ததெல்லாம் நாங்களும் எடுத்துட்டு வந்திருக்கோம். வேற அவ்வளவுதான்.
அதெல்லாம் பூ எல்லாம் நிறைய வாங்கியிருக்க சாமி, கதம்ப கதம்ப மல்லிப்பூ எல்லாம் வாங்கியிருக்குது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வேற சாமி எதுவும் இருந்தா சொல்லுங்கன்னு கேக்குறேன்.
சரிம்மா, சாப்பாடு மட்டும் கொஞ்சம் சாமி எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அவசரமா கிளம்புவாங்க. பசங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பாடு மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் பாச பண்ண சொல்லியிருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல சாமி, அதெல்லாம் தடா விடலாம் அங்க எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆளுங்க. அதெல்லாம் சாமியை வந்தவங்களுக்குலாம் நேரத்தை ஒண்ணும் தொடங்க விட மாட்டோம். அதெல்லாம் நேரத்துக்கு கிளம்பிடலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரிம்மா சரிம்மா வனரோசா, அப்ப நல்லதுமா நல்லது.